Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
சங்கத்தின் பொருளாளர் வந்து திருமதி ரோஷன் மேடம், அவங்க கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் நன்றி உரை சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடிட்ரு பேசிக்காக இவங்க வந்து ஆடிட்டிங் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஜாதகமும் பார்க்குறாங்க. உங்கள் கம்பெனிலேயோ இல்லை உங்கள் பர்சனலாக இன்கம் டேக்ஸு அது சம்மந்தமாக ஏதாவது ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இவங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாக இல்லை வேறு ஏதாவது இது பண்ணணும்னா இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். முடிச்சுட்டு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
ஜோதிட சொந்தம் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சொந்தம் அனைவருக்கும் வணக்கம். ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் அழைப்பு ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சிறப்பு அழைப்பாளர்கள் மூவரும், சூரியன் சுந்தரராஜன் அவர்கள், ரவீஸ் ஜெயக்குமார் அவர்கள், ஆனிலை பாலகிருஷ்ணன் அவர்கள், அவர்களுக்கும் எங்களோட சிறப்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த நம்மளோட கேமராமேன், மண்டப ஊழியர்கள், இங்கே இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க நம்மளுடைய நம்மளோட அழைப்பா நம்மளோட அழைப்பை ஏற்று வந்த உறுப்பினர் ஆக உறுப்பினர் ஆக போகிற நம்மளோட இந்த ஜோதிட நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த சங்கம் தொடர்ந்து செயல்பட உங்களோட ஆதரவும் அன்பும் எங்களுக்கு தேவை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த கூட்டங்களுக்கும் தொடர்ந்து வாங்க. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த முறை பேச விரும்புகிறவங்க இப்போவே நீங்கள் தலைவரையோ செயலாளரையோ தொடர்பு கொண்டு உங்களோட என்ன தலைப்பில் பேச விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க அடுத்த முறை உங்களுக்கு சிறப்பான நேரம் ஒதுக்கி கொடுப்பாங்க. ஏதாவது மன வருத்தம் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இங்கே எல்லா எல்லாருக்கும் எல்லாமே ஈக்குவல் தான். இங்கே வந்து எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
இங்கே வந்து ஒரு சில சிறப்பான ச நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. ஐயா ரவீஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் அங்கே இரண்டு முசிறியில் ஒரு சங்கம், மோகனூரில் ஒரு இரண்டு சங்கம், ரெண்டு சங்கத்துக்கு நான் போவேன், பேசியிருக்கிறேன். ஐயா வந்து ஒரு நாள் கூட அங்கே பேசி நான் பார்க்கல. ஏன்னா அவருக்கு அங்கே நேரம் இருக்காது. அவர் எல்லாரையும் இன்டர்வியூ, அவர் கடைசியில் நிகழ்ச்சியே முடிஞ்சிடும். இன்றைக்கி இன்றைக்கி தான் அவர் அவர்கிட்ட என்ன உள்ளே இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் என்னடான்னா நான் தான் பேசுவேன்னு நினச்சா அவரை என்னை விட அவர் சொல்லுவார், நான் ஒரு காலத்தில் இப்படி தான் சார் பேசினேன், இப்போ கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கேன்னு. இன்றைக்கி ஆனால் அவருடைய ஃபுல் எஃபெக்ட்டு இன்றைக்கி நல்லா வந்தது. அது மாதிரி சூரியனார் சுந்தரராஜன் எல்லாம் கரூர்லேருந்து வந்து அணி அது நமக்கு ஐயாவுடைய ஆதரவோட எல்லாம் நிறையா வந்து இந்த சப்போர்ட் கொடுத்து ஐயா தாசில்தார் ஐயா கடைசி வரைக்கும் பாருங்கள் உட்காந்துருக்காங்க. ஐயா பெரியவங்க நிறையா வந்து சிறப்பு செஞ்சுருக்கிறீங்க. ரொம்ப உண்மையிலே விழா வந்து நம்ம தலைவர் ஜெய செயலாளர்லாம் ரொம்ப பயந்தாங்க. இந்த எப்போ ஐயா முதல் இது நடத்துகிறோம், எப்படி இருக்குமோ என்னன்னு. சிறப்பாக நடக்குங்க ஐயா, அருமையாக நடக்கும், தேதி அருமையான தேதி, நல்ல நாள், சிறப்பாக நடக்கும்னு சொன்னேன். அது மாதிரி வந்து இருந்து அருமையாக அவர் இன்னொரு உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. என்னுடைய ச நான் இல்லை வந்துடுவாங்க, முதல்ல வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்களும் அவர் நடத்துகிற விஷயத்துக்கும் நாங்கள் வந்து கூட போய் இருப்போம். இது நான் ஒரு நாள் நினச்சி பார்த்தேன், எப்படி இவரோட நம்ம கான்டாக்ட் ஆகணும், யார் நம்மளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நினச்சி நினச்சி பார்க்குறேன். இல்லை குளித்தலையிலேருந்து ஒருத்தர் ரவின்னு ஒருத்தர் சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போயினார். அப்போ அவர் வர்றதில்ல, நான் அவரோட ரொம்ப இணைந்து பணியாற்றிருக்கேன். வந்து சிறப்பித்த அனைத்துக்களும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக தலைவர் கௌரவ தலைவர் முறையில் வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வந்து அதுக்குள்ளே ஐயாவே பேசிட்டாரு. சரி ரைட், நம்மளுக்கு ஒரு அவர் பேசி முடிச்சிட்டாரு, அவரை பாராட்டிட்டு வந்தவங்களுக்கு நன்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணேன். பட் அது ஐயாவே எடுத்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஐயா வந்து ஸ்டார் அகாடமி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் ரெண்டு முறை பேசியிருக்காரு. ஆனால் எங்கள் சங்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் பேசினார். அதுதான் எனக்கு எனக்கு கிடைச்ச சிறப்பு. உண்மையாலுமே அறி அறிமுகமாகி எங்கள் சங்கத்தில் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ நான் எந்த எந்த மாதத்தில் எங்கே கூட்டம் போட்டாலும் சரி ஐயாவுக்கு தெரிவிச்சிடுவேன். அவர் எந்த பணியாக இருந்தாலும் ஒரு வாட்டி காரணம் சொன்னார், அன்றைக்கும் வந்துட்டார். காரணம் சொன்னார் ஒரு வாட்டி, மீண்டும் என்ன நினச்சாரு தெரில. அவர் இப்போ போ நான் சொன்னேன் சார், ஆனால் பார்த்தா அந்த வேலை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இருந்துச்சு, நான் அதனால் வந்துட்டேன் அப்படின்னாரு. நான் அன்றைக்கி இப்போ என்கிட்ட சொல்லாமே வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் எனக்கே அப்போ பிரபஞ்சம் நம்மளை விட்டு அவர் அனுப்புறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டு முறை வந்தப்போ ஒரு பொருளை விட்டு வந்துடுவார். எப்பவுமே வந்த வந்தப்பெல்லாம் ஒரு பொருளை விட்டு வந்துடுவார். அப்போ கரெக்டாக கேட்குறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஆனால் இன்னைக்கு இதை விட்டுட்டா உங்களை விட்டு போக முடியலையாக்கா அப்படிம்பாரு. அப்போ அது இது அதாவது நாம் பேசிக்கிறது யதார்த்தம், ஆனால் அது பிரபஞ்சம் ஒரு கணக்கு போடும்ல, அந்த விஷயத்துக்குள்ளே தான் அந்த விஷயம் இருக்குதுங்கிறத நான் உண்மையாக உணர்ந்தேன். அதனால தான் அது அன்னையிலேருந்து தான் நான் பிரபஞ்சம் பிரபஞ்சங்கிற ஒரு விஷயத்த ஆணித்தரமாக நம்பினேன். உண்மையாலுமே எல்லாருமே நம்மளாம் ஒரு இயக்க கருவிகள் தான். இயங்குதல் இயக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அற்புதமாக ஸ்டார் அகாடமியில் பேசியிருக்காங்க ஐயா. அதாவது அதை நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப உணர்ச்சி வசமாக ரொம்ப விளக்கத்தோட தெளிவாக தெளிவான நோக்கத்தோட பேசியிருக்காங்க. சரிங்களா? அதாவது பார்க்குறவங்க கம்மியாக தான் இருந்தாங்க, ஆனால் அது புரிதல் இருக்கணும் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி அவர் பீச்சை கேட்டிருந்தா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் பயணிச்சிருப்பாங்க. சரியா? அதாவது இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட அறிமுக அறிமுகப்படுத்தி வச்சவரே சீனிவாசன் ஒருத்தர், அவர் வயசானவர். அவர் வந்து சார் ஐயாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ரொம்ப அற்புதமாக பேசுவார் அப்படின்னாரு. அன்றைக்கே வாய்ப்பு கொடுக்குறதா இருந்துச்சு. ஆனால் பெருந்தன்மையோடு அவர் என்ன செஞ்சார், சார் எனக்கு எப்போ பிரபஞ்சம் கொடுக்குதோ அப்போ கொடுங்க போதும், ஆனால் பட் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாலுமே அவர் கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற முடிவாதத்தில் என் முடிவாதத்தில் கொடுக்க வச்சுது. ஆனால் அன்றைக்கி வேற விதத்துக்கு தான் அழைப்பு கொடுத்துருந்தோம். ஆனால் பட் ஐயாவுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, கொடுத்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஐயா பேரை கேட்டுட்டு பர்மிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்க கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ நம்மளோட பயணிக்கிறவங்களுக்கு முதலிடம் கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் அப்படி செஞ்சோம். சரிங்களா? இப்போ இன்னி அளவுக்கும் கூட பயணிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நன்றி. காவேரி சங்கத்தில் கௌரவ தலைவராக அவரை பயணிச்சது அது அதுக்கும் ஒரு இன்னொரு நன்றி. சரிங்களா? அதே மாதிரி நம்மள நம்ம டீமில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் இன்னொரு பதவிக்கு போகிறார் அப்படின்னாவே அதோட பெருமை வேறு எதுவுமே இல்லை கண்டிப்பாலுமே. சரியா?
அந்த அடிப்படையில் தான் அகடாமிக்கு போனதும் சரி, ஸ்டார் அகாடமிக்கு போனதும் சரி, காவேரி சங்கத்தில் கௌரவ தலைவர் ஆனதும் சரி, அதில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ அது ரொம்ப பெருமையாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் கண்டிப்பாலுமே. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அடிப்படையில் ஐயாவை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. சரிங்களா? விஜயகுமாரை கொடுத்துருக்குது, ராக்போர்ட் ராஜா ராஜன் ஐயாவை கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போ இங்கே இப்போ இப்போ வந்த மாதத்தில் முருகேச ஐயாவை நானும் க அதாவது முன்னாடி சங்கத்து பேர் என்ன, ரங்கநாச்சியார், அந்த சங்கத்திலேயே ஐயா பீச்சை கேட்டு அப்போவே நான் கூப்பிட்டு முடிவு பண்ணிட்டேன். துறையூரில் ஒரு வாட்டி நடத்துகிறப்ப ஐயாவை கூப்பிட்டு நடத்துவோம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி பிரபஞ்சம் என்ன நேரடியாக கொண்டாந்து அறிவுப்படுத்தி வச்சிருச்சு. சரிங்களா? அப்போ இது மாதிரி ஒரு விஷயம் நம்மள யார் நினைக்கிறோமோ நம்ம தேடி போக தேவையில்லை, அவங்களவே கொண்டாந்து விடும் கண்டிப்பாலுமே. எந்த ஒரு பொருளையும் நாம் நினச்சிட்டா ஒரு ஊருக்கு ஒரு முறை காலை வச்சுட்டோம்னா, தெரிஞ்சு தெரியாமல் வச்சுட்டோம்னா மீண்டும் ஏதோ ஒரு வாய்ப்புக்காக அந்த இடத்துக்கு போக வைக்கும் கண்டிப்பாலுமே. அந்த இடத்துல தான் நம்ம வெற்றிக்கான பாதையாகவும் இருக்கும். எதிர்ச்சியாக வந்த விஷயம், ஆனால் இன்றைக்கி வந்து திரு திரும்ப திரும்ப திருச்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடச்சி போச்சு. சரிங்களா? அது மாதிரி இந்த இந்த இடத்துக்கு எங்களுக்கு வர வச்ச காவேரி ஜோதிட சங்க நிர்வாகிகள் அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த அகத்தியர் ஜோதிட வித்யா அறக்கட்டளை சார்பில் மிக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மண்டபத்தினுடைய நிர்வாகி ஐயா அவங்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? சாப்பாடு விஷயத்திலிருந்து எல்லா விஷயமே மிக அற்புதமாக யதார்த்தமாக வந்து கேட்டார் அவர். சார் எல்லாம் நல்லா இருக்குங்களா சார், நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னாரு. நல்லா சாப்பிட்டோம் சார், சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் பேச்சிலே ஒரு நேர்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி ஒவ்வொரு இது இதெல்லாம் எல்லாத்துக்கும் அமையாதுங்க. சரிங்களா? அப்போ அவங்களோட யதார்த்தத்துக்கு இப்படி ஒரு யதார்த்தமான சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. சரிங்களா? காசு பைசா எவ்வளோ வேணாலும் இருக்கட்டுங்க. சரிங்களா? அந்த யதார்த்தம் எல்லாத்துட்டையும் கிடைக்காது. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல அவரும் அவர் வீட்டு தேவை மாதிரி நின்று அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை என்னுடைய சார்பில் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, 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 நன்றி.
ஒரே ஒரே ஒரு நன் ஐயாவை விட்டுட்டேன். ஐயா மதுரையிலேருந்து வந்திருக்கிற நன்மணி ஐயா.
எல்லாரும் முன்னாடி வாங்க,
ஐயா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப பதுசாக இருக்கிறாங்க. அவங்க அமைப்பே அப்படி தான். ஆனால் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேராசிரியர். வாழ்க அதாவது வேதாத்திரி மகரிஷி அந்த இயக்கத்துக்குள்ளே கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் பயணம் செய்து அவர் உலகம் முழுக்க அவர் வந்து போயிட்டுருக்கிறார். உலகம் முழுக்க அவருடைய பணி சிறந்து விளங்கிட்டு இருக்கு. ஐயாவெல்லாம் வந்து இந்த சங்கத்துக்கு வந்து நின்று கூட இருந்து இருக்காங்கன்னா இந்த சங்கம் வந்து பெரிய புண்ணியம் பண்ணியிருக்குன்னு சொல்லும். ஒரு புண்ணிய ஆத்மா. ஏன்னா முப்பத்தஞ்சு வருடங்கள் தொடர்ந்து வேதாத்திரி மகரிஷி உங்களுக்கு தெரியும்.
நீங்க உட்காருங்க.
அந்த வாழ்க வளமுடன் அந்த இதில் இன்றைக்கி பேராசிரியராக உலகம் முழுக்க நண்பர்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து அவர் ரொம்ப அமைதியாக இந்த இடத்துக்கு வந்து நமக்கு சிறப்பு சேர்த்து என்பது இந்த சங்கம் செய்த ஒரு புண்ணியம். தொடர்ந்து இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் நல்ல உள்ளங்கள் வந்து நம்மளோட இணையும் போது இந்த சங்கம் நீண்ட காலம் செல்லுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ஒரு முகூர்த்த லக்கணம் குறிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்கணம் நல்லா இருக்கணும், லக்கணாதிபதி வந்து நல்லா இருக்கணும். இன்றைக்கி நாங்கள் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம். லக்கணாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தார். அப்போ ஆரம்பமே ஐயாவோட சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ட ஐயாவோட நட்சத்திரத்தில் தான், பூச நட்சத்திரத்தில் தான் இன்றைக்கி ஆரம்பித்தோம். அதே மாதிரி லக்கணம் எங்கே ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கிறோமோ அதோட திரிகோணத்தில் தான் முடியும். சரிங்களா? ஏன்னா திருப்பூர் திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா, நம்ம ஒன் ஆஃப் the குருநாதர், என்னுடைய குருநாதர் ஒருத்தர், அவங்க அவர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எந்த டைமிங்கில் இங்கேருந்து கிளம்புறீங்களோ அதோட திரிகோணத்தில் தான் நீங்கள் போய் சேருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. கடக லக்கணத்தில் ஆரம்பித்தோம், விருச்சக லக்கணத்தில் வந்து முடிக்கிறோம். இப்போ திரிகோணம் வந்துருச்சுங்களா? ஒன்று அஞ்சு ஒம்பது வந்துருச்சு. அதனால் நீங்கள் எப்போதும் முகூர்த்த லக்கணம் குறிக்கும்போது அந்த லக்கணாதிபதி நல்லா இருக்கிற மாதிரி குறிங்க. நீண்ட காலம் உங்களுடைய வாழ்வும் சரி, எந்த ஒரு செயலும் நடக்கிறதுக்கு அது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிட்டு, இதுவரை அமைதி காத்த எங்களுடன் பயணித்த கேமராமேன் மற்றும் இந்த பில்டிங்கோட ஓனர், முதல்ல மிகப்பெரிய ஒரு நன்றி யாருக்குன்னா ரா ராக்போர்ட் ராஜ் ஐயாவுக்கு மட்டும்தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு வந்து இந்த சங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த கருத்தரங்கம் நடத்தி முடிக்கிற வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக எனக்கு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ராக்போர்ட் ராஜா ஐயா அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது என்னுடைய பர்சனல், சரிங்களா? அது இல்லாமல் சங்கத்தின் சார்பாக அனைத்து நபர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த முறை யாருக்காவது நீங்கள் பேசணும் அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே எங்கள்கிட்ட தெரிவிச்சிருங்க. தாராளமாக நல்லபடியாக டைமத்தை ஒதுக்கி வந்து நாங்கள் கொடுக்குறோம். நிச்சயமாக பேசலாம். ஐயா வந்து கேட்டாங்க, வாங்கய்யா கண்டிப்பாக டைம் இருந்தால் பேசலான்னு சொன்னோம். பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே விளக்கேற்றி முதல் ஸ்டார்டிங்கே அவங்கள பண்ண வச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே மன்னார்குடியிலேருந்து வாஸ்து ஐயா வந்திருந்தாங்க. அவங்களும் கேட்டாங்க, ஐயா வாங்க டைம் கிடச்சா கண்டிப்பாக பேசலான்னு ஒரு பத்து நிமிஷம் டயத்தை வந்து ஒதுக்கி கொடுத்தோம். இதுவரை அமைதி காத்து எங்களுடன் பயணித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், இந்த யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை சார்பாக காவேரி ஜோதிட சங்க நிறுவனத்துக்கு அதாவது சிறு தொகையை நன்கொடையாக
நீங்கள் முன்னாடி வந்துருங்க.
சிறப்பு அழைப்பாளர்கள் என்று இருந்தாலும் கூட எங்களுடைய சங்கம் என்கின்ற உரிமையோடு எங்களோடு எங்களுடைய செலவுகளை பகிர்ந்து கொண்ட எங்களது மூத்த ஆசான்களாக இருக்கக்கூடிய ரவிஷ் ஜெயக்குமார் ஐயாவும் ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த வேளையில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. முதல் போட்டோ எடுத்துருவோம், அப்புறமே கௌரவ தலைவர் சுற்றிடுவார்.
ஆ, ஃபோட்டோ எடுத்துடலாம். ஐயா அவங்க வயசுல அதிகம்
ஆ ஆ அவரை சுத்த சொல்லுங்க, ஐயாட்ட கொடுத்து அடிக்க சொல்லிடுறேன்.
அடிக்க சொல்லிடுவோம், அவ்வளோதான். சூப்பர்
இங்கிட்டு வந்துருங்க.
சார். ஃபோன்லேயே எடுத்துக்கிறீங்களா?
ஆ எடுங்க சார், ஃபோட்டோ எடுங்க சார், ஃபோட்டோ எடுத்துருங்க சார்.
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு போடுங்க. ஃபைனல்
கேமராவில் எடுத்து ஃபோட்டோவில்.
ஆ எடுத்துருங்க, அவ்வளோதான்.
அது ஓடிட்டு இருக்கட்டும். ஃபோட்டோ மட்டும் எடுத்து
வேறு யாராவது இல்லையா?
இருக்கிறவங்க அவ்வளோதான்.